முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ, முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலரல்லவோ கடவுள் தந்த பொருளல்லவோ. முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலரல்லவோ கடவுள் தந்த பொருளல்லவோ. முத்தான முத்தல்லவோ. ஆ ஓ ஓ சின்னஞ்சிறு சிறகு கொண்ட சிங்கார சிட்டல்லவோ, செவ்வாய் துளி பிளந்து சிரித்து வரும் சிரிப்பல்லவோ, மாவடுக்கு நல்லவோ மைனாவி மொழி அல்லவோ, மாவடுக்கு நல்லவோ மைனாவி மொழி அல்லவோ, பூவின் மனமல்லவோ கொண்டாடும் சென்றல்லவோ. முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலரல்லவோ கடவுள் தந்த பொருளல்லவோ. முத்தான முத்தல்லவோ. ஆ ஓ ஓ தாலாட்டு பாடி வரும் தாயான தாயல்லவோ, பேசாத மொழிகளையும் பேச வைக்கும் சேயல்லவோ, தாளும் குடையல்லவோ தள்ளாடும் நடையல்லவோ, தாளும் குடையல்லவோ தள்ளாடும் நடையல்லவோ, மாலை பொழுதல்லவோ கொண்டாடும் சென்றல்லவோ. முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலரல்லவோ கடவுள் தந்த பொருளல்லவோ. முத்தான முத்தல்லவோ. ஆ ஓ
ரொம்ப அழகா பாடிட்டீங்க.
எல்லாம்.
சந்தோஷம் சந்தோஷம். எப்படி இருக்கு? ஆஹ் அப்படி வேலை வாங்கணும். கடவுள் தந்த பொருள் அல்லவோ அப்படின்ற அந்த வார்த்தை பாடும்போது இந்த பக்கமேளங்கள் இந்த கடவுள் தந்த பொருள் அல்லவோ அப்படின்னு சொல்லும்போது தீர்மானம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? இது நிறைய பக்கமேளத்துக்கு தெரிகிறது இல்லை. உண்மையா பொய்யா? அதுதான் அதுதான் விஷயம் உள்ளவங்க. ஆகையினால இந்த இடத்துல என் தோழிமார்களை சந்திக்க வேண்டும். எனக்கு போகவே மனசு இல்லைங்க. இருக்கட்டும், பரவாயில்லை, போகவே மனசில்லை என்றாலும் இந்த என் தாய் என்னங்க ஐயா, பிடாரி அம்மன் காலையில என்ன பிடாரி அம்மன்னா பிடாரி அம்மனை போல் முடியுமா அப்படின்னு நாடகக்காரங்க என்ன பண்ணுவாங்க, பிடாரி அம்மன் ஐயனார் மேல அப்படிங்கும்போது அந்த ஐயனார் ஒரு வாரியை சொல்லி அப்படியே வேற இதுல கோத்துக்கிட்டு போயிடுவாங்க.
பிடாரி அம்மன் வரணும்.
அந்த மாதிரி பாடி நான் கெட்ட பேர் வாங்க விரும்பல. பிடாரி அம்மனை பத்தி யாராவது எழுதியிருக்காங்களா? பேசிட்டு இருக்கா? பாடல் இருக்கு. நம்ம அவ்வளவு பெரிய நானே தட்டு குட்டி வேணா பிடாரி அம்மனை பற்றி. இப்ப மாரியம்மா பிடாரி அம்மா எல்லாம் ஒண்ணுதான், மீனாட்சி ஒண்ணுதான், அவ்வளவுதான் நம்ம வணங்கியிருக்கேன் முதல்ல. அது அதுதாங்க மீனாட்சி அம்மன் அம்மன் பாடல் அப்படிங்கும்போது இன்னும் இந்த நாடகத்துல வந்து அம்மன் பாடல் நிறைய வரும்.
பிடாரி அம்மன் சொல்லணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மாரியம்மன் பூரா அம்மன் தான். தான் வீட்டுல கட்டிய மனைவி அம்மன் தான், அவதான் பிடாரி, அவதான் அம்மன். கோவம் வரும்போது பிடாரி தான் பொண்டாட்டி, சந்தோஷம் வந்தா அம்மன் தான். தாயே உன்ன மாதிரி பார்க்க முடியுமாடி அப்படின்றது. கோவம் அந்த பொம்பளை அவ பிடாரி அத்தாடி அவகிட்ட குடியிருக்க முடியுமா? அப்ப யாரு பிடாரி? கோபம் வந்தால் பிடாரி, கோபம் வந்தால் பத்திரகாளி. பெண்ணு, பெண்ணுடைய அம்சம்தான் பிடாரியா இருந்தாலும் மீனாட்சியா இருந்தாலும் தாயா இருந்தாலும் யாரா இருந்தாலும்.
ஆமா ஆமா, அதான் உண்மை.
ஆகையினாலே மீனாட்சியை பாடி விட்டாச்சு. இப்ப நம்மளை யாரை பாட வேண்டும், யாரை நினைக்க வேண்டும் என்றால் இந்த இடத்தை பத்தி வர்ணிக்க வேண்டும்.
பாடுவோம், கேப்பு கிடைக்கட்டும்.
ம் கண்டிப்பா கண்டிப்பாக கண்டிப்பா பாடுவோம் ஐயா, பாடுவோம், கண்டிப்பா பாடுவோம்.
பிடாரி அம்மனை பத்தி பாடுவோம்.
நிறைய பாட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நாங்க இந்த பகுதியில இந்த இடத்துல வந்திருக்கோம். இந்த யூடியூப் சேனல் பேரு M K M Samayakaruppu Arichandra YouTube channel அப்படி சொன்னீங்கன்னா எங்களுடைய வள்ளி திருமணம், சத்தியவான் சாவித்திரி, பவளக்கொடி, அரிச்சந்திர மூணு காண்டம் இந்த வீடியோ இப்போ நாளைக்கு போட்டுருவாங்க. காலையிலேருந்து நம்ம நாடகம் ஓடிக்கிட்டு இருக்கோம், பார்ப்பீங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. அதில் ஒரு விளம்பரம், என்னடா விளம்பரம் செந்தில் கே கவனம் மணி கேட்பார்ல, அண்ணே ஒரு விளம்பரம், என்னடா விளம்பரம். அவன் முப்பது வயசுக்கு மேலே போகவே மாட்டேங்கிறேன்.
இன்னைக்கு கொல்ல வண்டி விளம்பரத்துல தான் ஓடுது, இல்லைன்னா ஸ்டாப் ஆயிருது.
விள விளம்பரம் ஆமா, அதுதான் உண்மை. எவ்வளவோ தொழில் தெரிஞ்சவங்க, திறமையா உள்ளவங்க எல்லாம் தெரியாம இருக்காங்க.
அதான் உண்மை.
ஆனா வீடியோ வந்து டெய்லி போட்டு விட்டா அவங்க பெரிய ஆளு. ஆத்தாடி என்ன அப்படி போய்கிட்டு இருக்கு உலகம். ஆகையினால இதுல பாத்தீங்கன்னா நீங்க ஏத்துக்கிற மாதிரி நாடகங்கள் இருக்கும். உண்மையா பொய்யான்னு தெரியல, உங்களை கேட்டுக்கோங்க. வள்ளி திருமணம், பவளக்குடி, சத்தியவான் சாவித்திரி, ஹரிச்சந்திர மூணு கண்டம். நானும் இந்த ராஜபாட்டு மட்டும்தான் நடிப்போம். வேற எந்த ராஜபாட்டும் கூட நான் ஆடுறதுல பத்து வருஷம் ஆச்சு. அவங்களும் நடிக்க மாட்டாங்க. எங்க நாடகங்களை பாரு, எல்லா யூடியூப்புகளை பாருங்க, சந்தோஷப்படுங்க. எங்க யூடியூப்பையும் பாருங்க, ஒரு நூல் கூட தான் சந்தோஷப்படுவீங்க என்று சொல்லி உங்ககிட்ட நான் விடை வாங்கி என்னுடைய கதை கலைப்பணியை தொடங்குகிறேன். எப்படி தெரியுங்களா? இந்த இடத்தை பார்க்கும் பொழுது, இந்த நிலவை பார்க்கும் பொழுது என் மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
அமுதை அமுதை
கூட இல்லையா? கூட இல்லையா?
எது எது கரெக்டா நீங்க வச்சுத்தாங்க.
ஒன்றரை கேட்கறேன்.
அமுதை இதுக்கு தாங்க, இதுக்கு தான் பெட்டிக்காரங்க. நின்ன வாக்குல நம்ம பாடுவோம், எந்த சுத்தில பாடுறதுன்னு தெரியாது. நீ இங்க வாமா, இதுதாம்மா கரெக்டு அப்படின்னு சொல்லி விட்டுறதான் அவங்க. அமுதை ஒளியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, ஓ அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. இதயம் மேவிய காதலினாலே ஏங்கிடும் மல்லிகை பாரோ. ஆ, இதயம் மேவிய காதலினாலே ஏங்கிடும் மல்லிகை பாரோ. புது மலர்மீனே ஓடிவிடாமல், புது மலர்மீனே ஓடிவிடாமல் புன்னகை வீசி ஆறுதல் கூற அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ.
மனதினில் ஆசையை மூட்டிய பெண்ணை மறைந்தே ஓடிடலாமா? மனதினில் ஆசையை மூட்டிய பெண்ணை இனிமை நினைவோ கைவனமோ இனிமை கனவாய் கதையாய் முடியும் முன்னே அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. ஆ ஆ அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. நன்றி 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 நன்றி. அப்படி இருக்கின்ற காரணத்தாலே நான் ஒரு பாடலோட முடிச்சுக்கிட்டு நான் தயவு செஞ்சு உள்ள ஓடிடுறேன், கல் வந்துடும், நேராயிடுச்சு. ஆகையினால சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேன், செவ்வானம் கடலினிலே கலர்ந்திட கண்டேன், முட்டு விரிந்த மலரினிலே வந்து மூழ்கிட கண்டேன், மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேன். கலர்ந்திட கண்டேன். பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன், தழுவ வந்தேன், பறவை துணை இல்லையே. எடுத்துக்கொள்ள மனமிருந்தும் வார்த்தை வரவில்லை. என்னென்னவோ நினைவிருந்தும் நானும் விடவில்லை.
குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே.
செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. முட்டு விருந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே. மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே.
முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே.
ஆ ஒரு பொழுதில் மலராக துணை இருந்தேனா, ஒரு தடவை தேன் குடித்து மடிமேல் விழுந்தேனா. இரவினிலே நிலவினிலே என்னை மறந்தேனா. இளமை தரும் சுகத்தினிலே கன்னம் சிவந்தேனா. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. முட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே. மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. லல்லலலலா, லல்லலலா, லாலலலா, லல்லலலா.